வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரி பகுதியில இந்தி பெல்ட் மொத்தமா மொத்து வாங்கின ஒரு ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். உங்களுக்கு நடிகை kajol தெரியும். நடிகை kajol அவர்கள் பத்திரிகையாளர்கள் இந்தியில பேசுங்க, இந்தியில பேசுங்க, இந்தியில பேசுங்கன்னு சொல்ல கடுப்பாயி வாய முட்டு போடா அப்படின்னு சொல்லி கலகத்தை பண்ணி விட்டுருக்குறாங்க. நேற்று முழுவதும் அதுதான் வைரலாகி கொண்டிருந்தது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக நிறைய மாநிலங்கள்ல கடுமையான மொழி போர் நடந்துட்டு இருக்கு. இந்தி திணிப்புக்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா மகாராஷ்டிரா இருபது ஆண்டுகள் பேசாத ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் பேசியிருக்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருபது ஆண்டுகள் பேசாதவங்க பேச வைத்தது இந்த இந்தி திணிப்பு. அப்புறம் கடைசியில அங்க இருந்த அரசாங்கம், பாஜக அரசாங்கம் மும்மொழி கொள்கையை வாபஸ் வாங்கிட்டு தெரிச்சு ஓடுனதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சூழ்நிலையில திரைக்கலைஞர்கள் பலரும் இந்திக்கு எதிராக பேசுவதை தொடர்ந்து பார்க்கிறோம். அதுவும் தமிழ்நாட்டுல சொல்லவே வேணாம். மேரி கிறிஸ்துமஸ் என்கிற ஒரு படம், பேன் இண்டியா படம். அந்த படம் நம்ம விஜய் சேதுபதி நடிச்சிருக்கிறாரு. அதை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த பிரஸ் மீட்ல விஜய் சேதுபதி பார்த்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. நீங்க தான் ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி வேண்டான்றீங்களே, அப்புறம் எதுக்கு ஹிந்தி படத்துல நடிக்கிறீங்கன்னு பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க. வச்சு செஞ்சாரு அவரு. நாங்க ஹிந்தி வேணான்லாம் சொல்லலைங்க, இந்திய கத்துக்க வேணாம்னு நாங்க சொல்லல, இந்திய திணிக்க வேண்டாம்னு சொல்றோம் அப்படின்னு கழட்டிக்கிட்டு கவ குடிச்சு அடிச்சுச்சு. இப்படி கேள்வி எல்லாம் முட்டாள்தனமான கேள்வின்னு வேற லெவல் சம்பவமா இருந்துச்சு. அப்புறம் உங்களுக்கு தெரியும், யுவன் சங்கர் ராஜா வந்து ஹிந்தி தெரியாது போடான்னு சட்டை போட்டு வந்தது. அப்புறம் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசும்போது ஹிந்தியில பேசுனதுக்கு இவர் தமிழ்ல பேசி கதற விட்டது. அதே மாதிரி தனுஷ் ஒரு மீட்டிங்ல வடக்க எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லி கதற விட்டது. நானின்ற சினிமா நடிகர் தமிழ் படத்தை போட்டு தமிழுடைய பேரை போட்டு தமிழ் வெல்கன்னு போட்டு ஒரு சட்டையை போட்டு வந்து கதற விட்டதுன்னு பல சம்பவங்களை திரைத்துறையினர் செஞ்சிருக்கிறாங்க. இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அங்க மகாராஷ்டிராவுல திரைப்பட விழா நடந்திருக்கு. அந்த திரைப்பட விழால வாழ்நாள் முழுவதும் திரைப்படத்துல நடிச்சு ஒரு நடிகையாக மிக பெரும் சாதனை செஞ்சதுனால kajol அவர்களுக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கறாங்க. ராஜ் கபூர் பேர்ல அந்த விருது வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டுல எப்படி சிவாஜி கணேசனோ அது போல இந்தியில ராஜ் கபூர். எனவே அவருடைய பேர்ல அங்க விருது வழங்குறாங்க. அந்த விருது வந்து வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்க அம்மாவோட போய் சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க. எல்லாம் முடிச்சுட்டு விருது வாங்கிட்டு திரும்பி வரும்போது பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. அப்ப பத்திரிகையாளர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது இவங்க மராட்டியிலையும் இங்கிலீஷ்லையும் பேசுறாங்க. இங்க எப்படி தமிழும் ஆங்கிலத்திலையும் தமிழ்நாட்டு ஆட்கள் பேசுவாங்களோ அது போல மராட்டியிலும் ஆங்கிலத்திலும் பேசியிருக்கிறாங்க. உடனே அங்க இருந்த பத்திரிகைக்காரங்க, நீங்க இந்தியில பேசுங்க, இந்தியில பேசுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. படக்குன்னு அந்த அம்மா என்ன நினைச்சாங்களோ, கோவப்பட்டாங்களோ, இந்தியில பேசணுமா, ஆ இந்தியில பேசணுமா, புரியுறவங்களுக்கு புரியும், வேலையை பாரு அப்படின்ட்டாங்க. என்னவா, புரியுறவங்களுக்கு புரியும், வேலையை பாரு அப்படின்னு அசிங்கப்படுத்தி விட்டாங்க அந்த அம்மா. பாருங்களேன்,
मी डेफिनेटली करेन, no two ways about it. मला असा स्क्रिप्ट भेटला तर मी करेन डेफिनेटली. और हिंदी में बता दूं तो जरूर करूंगी. <laughs>
kajol मॅम, तुम्ही मराठी सिनेमा किती पाहता? तुम्हाला किती मराठी सिनेमा आवडतात?
मी मी जास्त पिक्चर बघतच नाही, तर मी टीव्ही जास्त बघतच नाही, तर हा प्रश्न जो आहे तो थोडासा माझ्यासाठी विचित्र आहे.
कंटेंट आणि ते सगळं. ज्या महाराष्ट्रामध्ये आज आपल्याला अवॉर्ड मिळतोय.
பாத்தீங்கல்ல? அப்ப புரியுறவங்களுக்கு புரியும், ஜோலியை பாருடான்னு அந்த அம்மா சொல்ல பெரிய அசிங்கமா போச்சு பத்திரிகையாளர்களுக்கு. இங்க என்ன அப்படின்னா, மராட்டியர்கள் இப்போது கூடுதலாக இந்தி எதிர்ப்புக்கு எதிராக கடுமையாக களத்துல நிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அது திரைத்துறையில ரெஃப்ளெக்ட் ஆகுது. அவங்க ஹிந்தி படத்துல ஹீரோயினா நடிச்ச அந்த பொண்ணு இப்போ மராட்டி பேசிட்டு ஆங்கிலத்துல பேசிட்டு ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு கதற விட்டதுதான் நேத்து முழுக்க வைரலாயிருக்கு. என்ன ஆகட்டுங்க, எத்தனை மொழியும் நீங்க படிங்க, தாய்மொழியை அழிக்கிறதுக்கு எந்த உருவத்துல எந்த சக்தி எந்த அதிகாரம் எந்த ஆதிக்கம் வந்தாலும் எதிர்த்து நிக்கிறவங்க மட்டும்தான் தன் வரலாற்றையும் தன் எச்சங்களையும் அடையாளங்களையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். kajol அந்த வகையில தெறிக்க விட்டாங்க போங்க.